ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே லாவண்யா எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் அதையெல்லாம் முறியடிச்சிட்டு ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபி ஞாபகம் வந்துடுது. ராகவுக்கு அபியோட நினப்பு அப்படி தாங்க ஆட்டி படைச்சிருது. அச்சோ பாவமாச்சே, அன்னைக்கே அவர் ரொம்ப அசிங்கப்பட்டா, நம்ம வாக்கு கொடுத்துருக்குறோம், நிச்சயம் கல்யாணம் எல்லாத்துக்குமே நான் வருவேன்னு சொல்லிட்டு இப்போ அவன் நினச்சி நினச்சி ஏங்கிட்டு இருப்பாளே, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, என்ன வேலையாக இருந்தாலும் சரி நம்ம கிளம்பியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ராகவ் ராகவ் போகாத போகாத அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா பின்னாடியே வர்றாங்க. இரு லாவண்யா, எல்லாத்தையும் நீ பார்த்துக்க, அதான் நான் முக்கியமானதெல்லாம் பேசி முடிச்சிட்டேன்ல, இல்லை நீ இருக்கணும், அதெல்லாம் நான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன், நான் இப்போ ஃபங்க்ஷனுக்கு போயே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துட்டு வந்துடுறாரு. அப்படியே ஐயோ ஆண்டி திட்ட போகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல, அங்கே சுந்தரி என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணிட்டு இருக்காங்க. லாவண்யா பண்ணிட்டு என்னாச்சு என்ன அப்படிங்கிற, ஐயோ எல்லாம் கெட்டுச்சு ஆண்டி, என்னடி சொல்கிற அப்படிங்கிற. இங்கே ராகவ் புடிங்கி எடுத்துட்டு வராரு. என்ன அவன் இப்படி ஆயிட்டான், ச்சே எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு நம்பர் ஒன்றில் இருப்பானே, இப்போ என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அலைய ஆரம்பிச்சிட்டான். சரி சரி வரட்டும் வரட்டும், என்ன பண்ணி தொலைக்கிறது ஒன்றும் புரியலை, இங்கே நாங்கள் ஏதாவது குட்டி கலாட்டா பண்ண பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் போயிடுறாரு. கரெக்டான நேரத்துக்கு போயிட்டு பொண்டாட்டி புருஷன்லாம் கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அப்படி சந்தோஷப்படுறாங்க. அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தப்பட்டு அபி பொதுங்கி பொதுங்கி அழுதுட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்த கையோட புருஷனை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷங்க. கோடி ரூபாய் கொடுத்தா கூட இந்த சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அபி ரொம்ப சந்தோஷப்படுற பார்த்துட்டு இங்கே தாங்க முடியலை. அடுத்து பார்த்தீங்கன்னா புடவைலாம் எடுத்து கொடுக்குறாங்க. அபி உனக்காக நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தங்கச்சிட்ட கொடுக்குறாங்க. என்னோட பொட்டிக்குள்ள நான் செஞ்சது அப்படின்னு சொல்லல என்ன பண்ணுறாங்க, கட்டிடுறாங்க. கட்டினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, இவன் ஆத்தாக்காரி இங்கே பெரியம்மா தான் ராஜிக்கு பெரியம்மா என்ன பண்ணுறாங்க, பெரியம்மாவோ சித்தியோ வர்றாங்க. வந்துட்டு இங்கே முரளியும் அவங்கள மாமியாக்காரியும் இப்படி பேசுகிறாங்க. ராசி இல்லாதவ புருஷன் வச்சுக்கவே மாட்டேன்ட்டான், புருஷன் நான் கொஞ்ச நாள் விரட்டி விட்டுருவோம் அப்படி இப்படின்னு பேசணுன்னே அந்த மூஞ்சி மோரக்கட்டையில கூட பார்க்கல. அதை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுது, ஏ இந்த புடவையை வந்துட்டு இந்த நான் கொடுக்குற புடவையை கட்டடி அப்படிங்கல. அதெல்லாம் இல்லை, அபி எனக்காக கொடுத்தது, இப்போ நீ கட்டுறியா இல்லையா, அவள் ராசி இல்லாதபடி புருஷனோட வாழாதவ அப்படிங்கல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் பொண்டாட்டியை பற்றி புருஷனோட வாழன்னு யார் சொன்னா, நான் அவ பொன் புருஷன் அவள் ஏன் பொண்டாட்டி அப்படின்னு கட்டி அணைச்சிட்டு இனிமேல் என் பொண்டாட்டியை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை, என்ன நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமா இப்படியா ஒரு சபையில் வச்சு ஒரு மனுஷியை நோகடிக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, சாரி தம்பி என்னை மன்னிச்சுக்கோங்க, நாங்கள் வந்து தெரியாமல் இங்கே யாரோ பேசுனாங்க, அதை வச்சு தான் யாரோ பேசுனா அதை வச்சு சொல்லிடலாமா, தீர விசாரிக்க மாட்டீங்களா, என் பொண்டாட்டி தான் எனக்கு உயிர் போதுமா அப்படிங்கிறாங்க. பார்த்தா அப்படியே சந்தோஷம் தாங்கலை அபி அப்பா அம்மாவுக்கு. அப்புறம் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. இங்கே அப்படியே ஏங்கி ஏங்கி பார்க்குறாங்க ராகவ இப்படி இவ்வளோ பாசமாக இருக்காருன்னு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் முன்னாடியே வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறாங்க. நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் என்ன பண்ணுறாரு, நேராக வீட்டுக்கு போகாமல் வெளியில் கூட்டிகிட்டு போகிறாரு. பீச்சுக்கு போகிறாங்க. ஏங்க இங்கே கூப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கல. பரவாயில்ல அபி, உனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் அதனால தான் கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கையை அப்படியே இறுக்கி பிடிக்கிறாரு நடந்து போயில. அபி பார்க்குறாங்க, என்னங்க அப்படிங்கல. நீ வா, இங்கெல்லாம் புருஷன் பொண்டாட்டி காதலர்கள்லாம் கையை பிடிச்சி தான் போவாங்க, அங்கே பாரு, முன்னாடி பாரு, இங்கிட்டு பாரு, அங்கிட்டு பாருங்களே, ஆள் ஆளுக்கு கையை பிடிச்சி தான் போகிறாங்க. அதனால அபி சந்தோஷம் தாங்கள அப்படியே தோளில் செய்கிறாங்க.
அழுகாதடா விடு, நான் இருக்கேன்ல உனக்கு அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் பாட்டிக்கு தான் இங்கே இல்லையே, உங்கள் அக்கா வந்து இங்கே இல்லையே, ஆமாம் அப்புறம் எதுக்காக இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு டக்குன்னு கையை விடுறாரு. கோவம் வர்றாரு, கோவம் வருது அவருக்கு. என்ன நீ அப்படி நினைக்கிற அப்படிங்கிற, இல்லை நீங்கள் இப்போ இதெல்லாம் நடிப்பு தானே, அங்கே நீங்கள் பண்ணது நடிப்பு அவங்களுக்காக பண்ணீங்க, ஆனால் இங்கே தான் யாருமே இல்லையே, அப்புறம் எதுங்க நடிக்கிறீங்க, நான் அரைஞ்சேன்னு வச்சுக்கவேன் அப்படிங்கிறாரு. ஏன் என்ன ஏன் ராக்கி பாய் என்னை அரையிறீங்க, இப்போ தான் உங்களை நல்லவங்கன்னு நினச்சேன், நீ லூசாடி, நான் இப்போ என் கண்ணை பாரு, நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் மனசார சொன்னேன் அபி அப்படிங்கிறாங்க. அப்போ உண்மையிலே மனசார சொன்னீங்களா? ஆமாம், அன்னைக்கு சொன்னேன்ல நான் நிச்சயத்துக்கு வருவேன் கல்யாணத்துக்கு வருவேன், அந்த வாக்கை நான் காப்பாற்றியே தீருவேன், அப்போ அந்த கொடுத்த வாக்குக்காக வந்தியா, ஐயோ மறுபடியும் எப்படி போனாலும் லாக் போட்டால் என்னம்மா அர்த்தம், ஏய் மனசார தாண்டி உங்கூட வந்திருக்கேன் போதுமா அப்படிங்கிறாங்க. சொன்ன கையோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இருக்கையை கட்டி பிடிச்சிக்கிறாங்க ராகவ. இவர் ஒன்றுமே சொல்ல அப்படியே தலையில் வரட்டி கொடுக்குறாரு. எவ்வளோ என்ன ஆனாலும் பரவாயில்ல அபி, நீ வந்து உன் மனசு அடிப்படையில் நீ நல்ல மனசு தான், என் மாமா என்ன பண்ணாரோ உன்னைய உன் மனசை மாற்றிட்டாரு, பரவாயில்ல விடு, போனது போட்டோம், இனிமேல் நான் உன்னை நான் அப்படி வச்சு பார்த்துக்கிறேன் போதுமா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிறாங்க, கடற்கரையில் உட்காடுறாங்க, அழகாக கோபுரம் கட்டுறாங்க, கடல் அலை வந்து அதை தட்டி விடுது, அப்படியே இங்கே சுண்டெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வா கொஞ்சம் தண்ணியில் நடப்போமா அப்படின்னு சொல்லி கையை வச்சு நடந்து போகிறாங்க. அது பார்த்தா அப்படியே அலை அடிச்சு அப்படி கீழே விழுக போகிறாங்க. கீழே விழுக போனா ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிச்சோன்னா கண்ணும் கண்ணும் நோக்கியான்னு பார்த்துக்கிறது. பார்த்துட்டு அழகாக அப்படியே மியூசிக் போகுதுங்க. அப்படியே பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது Rocky bhai, I love you Rocky bhai அப்படிங்கிறாங்க. என்ன இவ நம்மளை I love you சொல்கிறாளே அப்படின்னா, ஆனால் இவரால் பதிலுக்கு சொல்ல முடியல. இருந்தாலும் பரவாயில்ல அபி அப்படி சொல்லி தூக்கிடுறாரு தண்ணியை விட்டு. அதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. அலை அடித்து அப்படியே ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுகிறாங்க. மறுபடியும் கஷ்டப்பட்டு எந்திரிக்க, மறுபடியும் அலை அடிக்க, ரெண்டு நாளாக ரெண்டு பேரும் கரை புரள்றாங்க, உருள்றாங்க. அப்படியே ஒன்னோட ஒன்று அப்படியே மொத்தம் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியலை. எல்லாரும் கரெக்டாக அழகாக வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா செல்லில் அப்படியே நெட்டில் போடுறாங்க. அப்படியே கரண்ட் நியூஸாக போயிட்டுருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வைரல் பரவுது. சூப்பராக இளஞ்சோடிகளை பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இணைந்து வா ஆனந்த கொண்டாட்டம் கொண்டாடுகிறார்கள்னு நல்ல கமெண்ட்டாக போட்டு நல்லா தாங்க அனுபவி போடுறாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போவோமா அப்படிங்கிறாங்க. எப்படி இந்த ஈரத்தோட போகிறதா, அதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்த்தா மொபைல் இங்கே பாருங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அபி பார்த்துட்டு யாரோ அவங்க ஃப்ரெண்டு அனுப்பியிருக்காங்க இங்கே பாருன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னு ஐயோ எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படிங்கிறாங்க. ஏன் அதில் என்ன வெக்க இருக்குது, பரவாயில்ல விடு அப்படின்னு ராகவ் சொல்ல, ஏங்க உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லையா, இதில் என்ன இருக்குது, என் பொண்டாட்டி கூட தான் நான் கட்டி பிடிச்சி விடுனே, இதில் எனக்கு ஒன்றும் பயம் இல்லையே அப்படிங்கல. என்ன இவ்வளவுக்கு நம்மளை ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னு ரொம்ப புரிச்சு போகிறாங்க. இதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா முரளிக்கு அந்த மெசேஜ் போகுது. பார்த்துட்டு அத்தைன்னு மாமியார்கிட்ட ஓடுறான். பார்த்தீங்கன்னா ஆவுன்னு அவள் வந்து இப்போ வேடந்தாங்கல் போல இருக்கு, போய் உட்காந்துற பறவை மாதிரி போய் உட்காந்துக்கிட்டு இங்கே பாருங்க அத்தை என்ன நடக்குது பாருங்க, என்ன இங்கே பாரு கட்டிட்டு உருள்றானே, ஐயோ ஐயோ அப்படின்னு வயிறு எரியுது. என்ன மாப்பிள்ள இப்படி ஆமாம் அங்கே பாரு, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி அதை இப்படி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. என் வயிறு எரியறதுக்குன்னே சிரிக்கிறாங்க சுந்தரி. ஏன் அத்தை சிரிக்கிறீங்க? நீ இப்போ சொன்னதுதான் உன் வயிறு எரியறதுக்குன்னே எவனோ ஒருத்தன் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்ட்டு பார்த்தா கமெண்ட்டை பாரு, சூப்பர் ஜோடியா, அந்த காலத்தில் ம ஷாஜகான் மும்தாஜா, லைலா மஜ்னுவா, இப்படி ஒரு லவ் ஜோடியை பார்த்ததுலன்னு எப்படி போட்டிருக்காங்க பாரு அப்படிங்கிறாங்க. அங்கே பாரு பாரு ரெண்டு கிஸ் அடிச்சுக்குதுங்க. அதில் அபிதாங்க வேணுக்குனே போய் போய் முத்தம் எடுக்கிறாங்க, முத்தம் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ ஐயோ என்னால் தாங்க முடியல, அதை அப்படியே செல்லை போட்டு உடச்சிடறாரு. டேய் முரளி என்ன பண்ண, உன் ஒரு லட்ச ரூபா ஃபோன் போச்சா? எனக்கு ஒரு லட்சம் போகிறது பெருசு இல்லை, ஐயோ என் அபியை கட்டி பிடிச்சிட்டானே, முத்தம் கொடுத்துட்டானே, அதுவும் உலகமே பார்த்துருச்சே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக ஈரத்தோட சொட்ட சொட்டத்தை வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்துட்டு பாருங்க அத்தை எப்படி வருதுங்கன்னு அழகாக கையை கோர்த்துட்டு வர்றாங்க. போடா போ, நீ இன்னும் நீ இருமாப்பு கொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவும் சந்தோஷமா மேலே போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு இப்படி தான் போகணும்னு ஆசைப்படுறோம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.